Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் சோதரர் Yaamirukka Bayamen அருண்குமார் பேசுகிறேன். சமீபத்தில் மிக முக்கியமான மூன்று ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சியும் ராகுவினுடைய பெயர்ச்சியும் கேது பகவானுடைய பெயர்ச்சியும் நடந்திருந்துச்சுங்க. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி Sanibhagwan பெயர்ச்சியாக காத்திருக்கார். சமீபத்திய பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது பார்த்தா இதுவரைக்கும் ரிஷப ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்து வந்த குரு பகவான் கடந்த மே மாதம் 11ஆம் தேதியிலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்கு. இதுவரைக்கும் கன்னி ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்து வந்த கேது பகவான் தன்னுடைய பின்னோக்கிய வீடான சிம்ம ராசிக்கு இடம் பெயர்ந்திருக்கார். மீனத்துல குருவனுடைய வீட்டுல சஞ்சரிச்சிட்டு இருந்து வந்த ராகு பகவான் தன்னுடைய பின்னோக்கிய வீடான கும்ப ராசியில சஞ்சரிக்க காத்திருக்கு. ஸோ இந்த மூன்று முக்கியமான கிரகங்களுடைய பலன்களும் பிறகு அடுத்து எதிர்வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களும் ஸோ உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண காத்திருக்கோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ மிக முக்கியமான தருணத்தில் இருக்கக்கூடிய ராசிகளில் கும்பராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்து கும்பராசிக்காரருடைய வாழ்க்கை என்பது கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் 5 வருஷமாவே பல சவால்களை கடந்து வந்தீங்க அப்படின்றத மறுக்க முடியாது. நான் கும்பம்னாலே கோபுர கலசம்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். உயர்ந்த சிந்தனை, உயர்வான லட்சியத்தோடு வாழக்கூடிய ராசி நீங்கள் தாங்க. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் எப்போதுமே மேலே தான் இருக்கும். கோபுர கலசம் என்ன பண்ணுன்னா, ஸோ நீங்கள் யாருக்கெல்லாம் செய்கிறீங்களோ அவங்க எல்லாரும் சூப்பராக இருப்பாங்க. உங்களை வணங்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் நல்லா இருப்பாங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு சின்ன முயற்சி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சா கூட அதில் 1000 தடைகளும் பிரச்சனைகளும் நெருக்கடிகளையும் தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. அதில் முக்கியமாக கும்பராசிக்கு ஏற்கனவே ஏழரை நாட்டு சனி ஆரம்பித்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இந்த ஜென்ம சனி நமக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருந்த காலகட்டங்களில் கடந்த சமீபத்தில் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பெயர்ச்சியான ராகு கேதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கு. ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ஏற்கனவே ராசியில் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய சனி பகவான், 7வது இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன மாதிரியான பலன்களை அதிர்வுகளை ஏற்படுத்தும் நினைக்கக்கூடிய நேரத்தில் தான் இறைவன் உங்களுக்கு அற்புதமான ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை தரக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சியை கொடுத்தார். ஸோ குரு பகவான் இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல இருந்து தன்னுடைய அடுத்த வீடான 5வது இடத்துக்கு வந்திருக்கார். 5ல குரு வந்திருக்கிறது கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மகத்துவமான காலம். அதுலையும் குறிப்பாக பார்க்கும் பொழுது ராசியை குரு பகவான் பார்ப்பது என்பது ஒரு விசேஷமான பீரியடுங்க. ஸோ ஏழரை சனி ஆரம்பித்து இந்த 5 வருட காலத்தில் ஒரு மிக முக்கியமான பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்சம குரு பெயர்ச்சி என்பது சத்தியமாக ஏற்படுத்தியே தீரும். எப்போதெல்லாம் ஒரு ஜாதகனுக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்துல குரு பகவான் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் அந்த ஜாதகனுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கான விதையை இட்டு செல்வார். அடுத்த 11 மாசத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல நிகழ்வு அடுத்த 12 வருஷத்துக்கு கும்பராசிக்காரர்களுக்கு துணை நிற்கும் அப்படின்றத மறுக்க முடியாது.
ஏற்கனவே கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 8ல் இருந்த கேது பகவான் ராசிக்கு 7வது இடத்துக்கு வந்திருக்காரு. ராசிக்கு 2ல் இருந்த ராகு ராசியை பார்க்கிறார். 5வது இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு கும்பராசிக்கு எந்த இடத்தெல்லாம் பார்க்கிறார் அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியா 9வது இடத்தை பார்க்கிறார். 9 குரு பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய வருஷத்துல ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு நிச்சயமா ஏற்பட்டே தீரும். அப்பா வழியில இருந்து வந்த சிக்கல்கள், அப்பாவோட உடல் நலத்துல இருந்த பிரச்சனை, அப்பாவோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மாறும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அடுத்து 7வது பார்வையா பார்க்கக்கூடியது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11 குரு பார்க்கும் பொழுது பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே விலகும். இந்த ஏழசனி ஆரம்பிச்சதுல இருந்து கும்பராசிக்காரர்களை கேட்டோம்னா எதை இழக்கிறதுன்னு தான் நேரம் கேட்டுச்சு. ஒன்று நீங்கள் பொண்ணை இழந்திருக்கணும், அல்லது பொருளை இழக்கணும், அல்லது குடும்பத்திலே இந்த 5 வருஷத்துல ஏதாவது ஒரு கர்மகாரியம் பண்ணணும். அப்படி இல்லை சார், நான் எதையும் புதுசாக சேர்த்துக்கிட்டேன்னு சொல்ல முடியாது சார், இருக்கிறதே என்னை விட்டுட்டு போகாமல் இருந்தால் போதும் தான் சார் நான் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். ஏன்னா அப்படிப்பட்ட அந்த லாபஸ்தானத்தின் மீது இப்போ குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் வரும். எண்ணி பார்த்து செலவு பண்ண காலங்கள் போய் இனிமேல் அள்ளி பார்த்து செலவு பண்ணக்கூடிய சூழல்களை கும்பராசிக்கு கடவுள் ஏற்படுத்துவார். அதே மாதிரி மூத்த சகோதர வழிகளில் இருந்து வந்த மனக்கசப்புகளும் கருத்து வேறுபாடுகளும் மறையும். ரொம்ப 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 முக்கியமான விஷயமா நான் பார்க்கப்படக்கூடியது, ஏற்கனவே கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்துல சனியும் ஜென்மத்துல ராகுவும் இருப்பது என்பது உண்மையை சொல்லணும்னா ஒரு சரியான ஒரு நேரமாக சொல்ல முடியாது. ஏன்னா ஜென்மத்தில் எப்பொழுதெல்லாம் ராசியோடு ராகு சேருகிறதோ அப்பொழுதெல்லாம் சந்திர கிரகண தோஷம் ஒரு ஜாதகனுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி சனி ஜென்ம சனியா நடந்துட்டு இருக்கும் காலகட்டங்களில் உடல் ரீதியா மன ரீதியான சிக்கல்கள் ஏற்படும். ஸோ கும்பராசிக்காரர்களை கேட்டால் தெரியும், 1000 Sanibhagwan நல்ல ஒரு சொந்த வீடு, அவர் சூப்பராக இருப்பார், நல்லது செய்வாருன்னு சொன்னால் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் இந்த 5 வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ சித்திரவதைப்பட்டீங்க. அதுலேயும் இந்த 3 வருட காலம் என்பது கும்பராசிக்காரர்கள் சொல்லி அழறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா ஓன்னு கத்திருப்பீங்க, அவ்வளோ வேதனை மனசுக்குள்ளே இருந்துச்சு. சார் எல்லாம் இருந்துச்சுங்க, அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, அறுசுவையோட சாப்பாடு இருந்துச்சு சார், படுத்து தூங்குற சுகம் கிடையாது சார், கஞ்சி குடிச்சிட்டு படுக்கிற நிம்மதி இல்லை. ஏண்டா வீட்டுக்கு போகிறோம், எதுக்கு வேலைக்கு போகிறோம், எதுக்காக வாழறோம், யாருக்கு வாழறோம், இப்படிப்பட்ட எண்ணங்களோட தான் கும்பராசி வாழ்ந்துட்டு இருந்தீங்க. படுத்துட்டா நேரம் ஃபுல்லாக சிந்தனை தான், அன்வான்டான தாட்ஸ் உங்களுக்குள்ள ரொம்ப ஆக்கிரமிச்சிருந்துச்சு. ஆன்சைட்டி, டெப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இன்னும் பச்சையாக சொல்லணும்னா உறவுகளுக்குள்ள ஏமாற்றம், உறவுகளுக்குள்ள துரோகம், உறவுகளுக்குள்ள மனசஞ்சலம். இந்த கிட்டத்தட்ட இந்த பாஸ்ட் 3 இயர்ஸாகவே கல்யாண வயசுல இருந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கலை. ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு, சந்தேக எண்ணத்தை உருவாக்கியிருக்கும். காதலர்களாக இருந்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை, பிரிவு, கருத்து மோதலை கொடுத்துச்சு. அதே மாதிரி ஒரு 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 புதிய உறவு தேடி வந்திருந்தாலும் அந்த உறவு வாராத வடுவாதான் உங்களுக்கு மாறுச்சு. அப்போ ஒரு சாதகமில்லாத பலன்களைத்தான் இந்த சனி ராகு உருவாக்குச்சு. இது எதுக்காக ரொம்ப ஆழமாக இந்த இடத்துல சொல்றேன்னா, அந்த சனியையும் ராகுவையும் குரு பகவான் நேரடியாக பார்க்கிறார். அப்போ அந்த குரு பார்க்கும்போது மேற்கூறிய நான் சொன்ன கெட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். இப்போ திருமண வயசுல இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கல்யாணம் கூடி வரும். கருத்து வேறுபாட்டோடு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்தவங்களாம் ஒன்று சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். சார் கல்யாணமே எனக்கு இன்னும் நடக்கலை சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையும். காதலர்களாக இருந்து வீட்டில் போய் சொல்ல முடியலன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த காதல் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி கும்பராசிக்காரர்களுக்கு நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், தூக்கம் இல்லாத நைட்டு ஃபுல்லாக சிந்தனையாகவே இருக்குன்னு சொல்லி நிம்மதியாக தூங்க போகிறீங்க. மனசுல இருந்த பதட்டம் போகும், பயம் போகும், குழப்பம் போகும், தெளிவான முடிவெடுப்பீங்க. அதுக்கு முன்னாடிலாம் டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டியே உங்ககிட்ட கிடையாதுங்க. என்னதான் வெளியில சும்மா நடிச்சுன்னு பந்தா பண்ண வந்தா கூட உங்க மனசாட்சிக்கு தெரியும் எவ்வளோ மனசுல பயமும் பதட்டமும் இருந்ததுன்னு சொல்லி. ஆனால் இந்த பீரியட் மார்க் my words, அடுத்த ஒரு வருஷத்துல தெளிவான முடிவு, தெளிவான பாதை, தெளிவான பயணம், தெளிவான திட்டமிடலோடு நீங்கள் வெற்றி அடைவீர்கள். கும்பராசி குறிப்பா அடுத்த மார்ச் மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு ஜென்ம சனி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி விலகுது. இப்போ ஜென்ம சனி விலகக்கூடிய காலகட்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட அந்த 5 வருஷத்தை நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அடுத்த 2.5 வருஷத்துல நிச்சயமா கடவுள் அதை கொடுப்பார். உங்களுக்கு பேர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, வண்டி வாகனம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, சுபகாரியம் பண்ண போறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியா இருக்கும். அதே மாதிரி 5வது இடத்த குரு வந்திருக்கிறதுன்றது குழந்தை பாக்கியம் இல்லாத வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியத்தை கடவுள் கொடுப்பார். சார் நான் ஒரு வனவாசமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார், எங்கேயுமே உட்காரல சார், இங்கே 4 நாள், அங்கே 2 நாள், இங்கே 10 நாள், இங்கே ஒரு நாள்னு ஓடிக்கிட்டே இருக்கும் சார் அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டேபிளாக ஒரு இடத்துல நிலையாக நீங்கள் உட்கார போறீங்க. டிரான்ஸ்ஃபர் வேணும்னு எதிர்பார்க்குறேன் சார், நிச்சயமாக கிடைக்கும். ப்ரமோஷன் வேணும்னு எதிர்பார்க்குறேன் சார், கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் உண்டு. அதே மாதிரி முக்கியமாக ஏதாவது ஒரு தொழிலில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறேன் சார், வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் செய்யலாம். அடுத்து வர 7 மாதம் உங்களுக்குரிய காலம். ஏன்னா பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு பெரிய பாக்கியங்களை தருவார். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 7வது இடத்துல கேது வந்து உட்கார்ந்துருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். இந்த சர்ப்பதோஷம் இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா பேசுறவங்கள்ட்ட பழகிறவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. 1000 நல்ல விஷயங்கள் 5ல குரு வந்து உங்களுக்கு நடக்குன்னு நானே சொன்னாலும் 7வது இடத்துல கேது வரும் பொழுது புதிய உறவுகளால் தொல்லை வரும், புதிய உறவுகளால் தேவையில்லாத மன உளைச்சல் வரும், புதிய உறவுகளால் தேவையில்லாத மன சஞ்சலம் வரும். சார் நான் விதியேன்னு ஒதுங்கி போகிறேன் சார், சம்மந்தமே இல்லாத ஒரு மெசேஜ் வந்துச்சு, அதுக்கு ஒரு ரிப்ளை பண்ணேன் சார், அதுக்கு ஒரு கெட்ட பேர் எனக்கு வந்து போச்சு, இந்த மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி ராசியிலேயே சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால உடலை தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க, உடம்பை ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது. அதே மாதிரி மனசை தயவு கூர்ந்து அலைப்பாய விடாதீங்க, மனசை அழுத்தத்துக்குள்ளாக்காதீங்க. இந்த நேரம் என்பது உங்கள்கிட்ட நான் ஒன்னே ஒன்று தான் அன்பாக கடவுளை வேண்டிக்குவேன். இந்த நேரம் நீங்கள் வேண்ட வேண்டியது காசு பணம் வேணாம், கறி சோறு வேணாம், நகை நட்டு வேணாம், உடம்பும் மனசும் எனக்கு தெளிவாக இருந்துட்டா போதும் அடுத்த 1.5 வருஷத்தில் அப்படின்றத மட்டும்தான் கும்பராசிக்காரர்கள் இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய பிரார்த்தனையாக இருக்கணும். ஏன்னா இந்த ராசியில வந்திருக்கக்கூடிய சந்திரன், ராகு, கேது, சனி இது எல்லாமுமே ராசியில வந்தா ஒரு ஜாதகனுக்கு கிரகண தோஷத்துக்கு ஒப்பான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா தாட்ஸை வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுடும். ரொம்ப அதீதமான ஆசைகளை நமக்குள்ளே தூண்டும், அதீதமான போகத்தை நமக்குள்ளே தூண்டும், அதீதமான காமத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தும், தவறுதலான பாதைகளுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும், தவறுதலான எண்ணங்களை நமக்குள்ளே புகுத்தும். இதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்பில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் யார் எந்த விஷயங்களை தப்பு பண்ணாலும் குற்றம் கண்டுபிடிச்சிங்கன்னா உறவு நிலைக்காது கும்பராசிக்கு இந்த காலகட்டங்களில். அடுத்த 1.5 வருஷம் யாரையும் ப்ளேம் பண்ணுறதோ தப்புன்னு தெரிஞ்சால் கூட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக போகிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். பெரிய சிக்கல்ல இருந்து தப்பிக்க முடியும். எந்த வழிபாடை செஞ்சால் கும்பராசிக்காரர்கள் மேற்கூறிய ஒரு கெட்ட விஷயத்திலிருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும், மேற்கூறிய வரக்கூடிய தடைகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும்னு சொன்னால், ஸோ பௌர்ணமி தோறும் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதாங்க, உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போங்க, மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க. அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் ராகு பகவானையும் மனதார அந்த நவகிரகத்தை ஒரு 9 சுத்து அழகாக சுற்றிட்டு வெளியில் வந்து அந்த கோவிலுடைய பிரகாரத்தை ஒரு 3 சுத்தும் வலம் வாங்க. அந்த பிரகாரத்தை நீங்கள் வலம் வரும் பொழுது சந்திரனுடைய ஒளி உங்கள் மேலே படணும். அதே மாதிரி சந்திரனோடு நீங்கள் மனம் விட்டு பேசுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அத்தனையும் சரியாகும். நேரமும் சூழலும் வாய்ப்பும் இருப்பவர்கள் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திங்களூர் சந்திர பகவான் கோயிலுக்கு ஒரு முறை நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை பெரிய சுபிக்ஷத்தையும் வெற்றியும் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ மேற்கூறிய முக்கியமான விஷயங்களை மனசில் நினச்சிக்கிட்டு, ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை பதியுது அப்படின்னு நான் சொன்னனோ, ஸோ அந்த விஷயங்கள் மீதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக நல்ல முயற்சிகளை எடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ பாவ கிரகத்தினுடைய பார்வையும் அல்லது பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தாக்கமும் நான் பல பேர்த்துக்கு இண்டிகேட் பண்ணியிருந்தேன். ஸோ இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த வழிபாடுகளை நீங்கள் சரியான விதத்தில் செய்யும் பொழுது நிச்சயமாக கண்கூட உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை தாண்டி மனசு தான் கடவுள். இந்த மனதை நீங்கள் பக்குவப்படுத்தி இறைவனிடத்தில் ஒருநிலைப்பட்டு ஆத்மார்த்தமாக இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு தடைகளையும் பிரச்சனைகளையும் சத்தியமாக விரட்டியடிக்க முடியும். மேலும் பல்வேறு நல்ல பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இனி வரக்கூடிய அத்தனை வருடங்களும் உங்களுக்கு அமையணும்னு சொல்லி நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் பல்வேறு விஷயங்களை உங்க கூட தொடர்ந்து அடுத்தடுத்து நான் பகிர்ந்துக்கிறதுக்கு காத்துட்ருக்கிறேன். ஸோ அதுவரை ரெட்ரோ ஆன்மீகத்தோடு இணைந்திருங்கள். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen அருண்குமார். நன்றி, வணக்கம்.